பலவீனமான முயற்சி உணர்ச்சிகளுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும். பலமாக பலவீனமான உணர்ச்சிகளை கடந்து தான் பலவீனமான உணர்ச்சினா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அது சார்ந்த அனுபவங்களை நாம் சந்தித்து அதன் பிறகு அதில் அதை கடந்து வரணும். பலமான உணர்ச்சிகளுக்கு கடந்து வரணும். பலவீனமான உணர்ச்சிகளை வந்துட்டு இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது, பயந்து போயிட்டு ஓரமாக ஒதுங்கி பலமான உணர்ச்சிகளை போயிட்டு நம்ம போய் அடைஞ்சிட முடியாது. பலவீனமான உணர்ச்சிகளுக்கு பதில் சொல்லிட்டு தான் போயிட்டு நீங்கள் பலமான உணர்ச்சி, நல்ல உணர்ச்சிகள், அந்த உறுதியான உணர்ச்சிகளை நோக்கி நீங்கள் போகணும். பலவீனமான உணர்ச்சிகள்லாம் எதுன்னு உங்களுக்கு தெரியணும். தெ தெரியாமல் எடுத்த எடுப்பிலே நீங்கள் ஒரு நல்ல உணர்ச்சிகள், ஒரு பலவீனம் உறுதியான உணர்ச்சிகள், உறுதியான உணர்ச்சிகளை நோக்கி நீங்கள் போயிட முடியாது. பலவீனமான உணர்ச்சி உணர்ச்சினா என்ன, பலவீனமான உணர்வுகள் அப்படின்னா என்ன, உங்கள் மன உறுதியை குலைக்கக்கூடிய அந்த பலவீனமான உணர்வுகள்னால் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போகணும். தெரியாமல் நீங்கள் வந்து உங்களுக்கு மன உறுதியை தருகிற உணர்வுகளை நோக்கி தெரியாமல் போகக்கூடாது. அதனால் முழுமையான ஒரு அனுபவத்தை சந்திக்கணும். வாழ்க்கையில் வந்து ஒரு முழுமையான அனுபவங்களை சந்திச்சுக்கிட்டு போகணும். போ அப்போ தான் வந்து படிப்படியாக எல்லா அனு இந்த பலவீனமான உணர்ச்சிகள்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அது சார்ந்த அனுபவங்கள் எதெல்லாம் பலவீனம் நம்மளை பலவீனப்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த அனுபவங்களை சந்தித்து அந்த அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்படுத்துகிற உணர்வுகள், அதுதான் பலவீனமான உணர்வுகள். அந்த பலவீனமான உணர்வுகளோடு உங்களுக்கு ஒரு சிறிய அனுபவம் இருக்க வேண்டும். அதன் பிறகு அதை கற்று தேர்ந்து அதிலிருந்து எப்படி விடுபடுவது. பலவீனமான உணர்ச்சின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். உங்களை பலவீனப்படுத்துகிற உணர்ச்சிகள்னால் முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய பழக்க வழக்கம் தான் உங்களை பலவீனப்படுத்தும். அந்த உங்களை பல உங்களை பலவீனப்படுத்துகிற அந்த பலவீனமான பழக்க வழக்கங்கள் என்ன, பலவீனமான ஒரு உணர்வுகளை தருகிற உணவு, ஒரு அனுபவத்தை தருகிற அனு அந்த பழக்க வழக்கங்கள் என்ன, அதை தெரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து எப்படி விடுபடுறது. பலவீனமான உணர்ச்சிக்குள்ளே முதல்ல நுழையிறீங்க, அப்புறம் அதிலிருந்து எப்படி வெளியே வருவது, இயல்பாக வெளியே வருவது, எப்படி வந்து நிரந்தரமாக வெளியே வருவது, மீண்டும் அந்த அனுபவத்துக்குள்ளே போயிடக்கூடாது. அப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து வெளியில் வந்த பிறகு தான் நீங்கள் அந்த பல உங்களை உறுதி செய்கிற உணர்வுகள், உங்களை எது உங்களுக்கு மன உறுதியை தருகிற உணர்வுகள் எது, மன உறுதியை தருகிற பழக்க வழக்கங்கள் எது, உணவு முறைகள் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி முன்னேற முடியும். எடுத்த எடுப்பில் இந்த பலவீனமான அனுபவங்களை பார்த்து, பலவீனமான உணர்வுகளை, உங்களை உறுதி இழக்கச் செய்கிற உணர்வுகளை பார்த்து நீங்கள் பயந்துட்டு அதை சந்திக்காமல் நான் வந்து பல நாங்கள் எனக்கு என்னை உறுதி செய்கிற அந்த உணர்வுகளை நோக்கி, உங்களை உறுதி செய்கிற அந்த உணர்வுகளை அனுபவங்களை நோக்கி போக முடியாது. அதே நேரத்தில் இந்த பலவீனமான உணர்வுகள் இருக்குல்ல, அதை போய் சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அனுபவத்துக்காக அதையும் செஞ்சு பார்த்துருவோன்னு சொல்லிட்டு அதில் போய் மாட்டிக்கிட்டவங்க தான் நிறைய பேர். இந்த உலகம் அப்படி தான் மாட்டிக்கிச்சு. மனுஷங்க வந்து கடந்து வராங்க. கடந்து வரும்போது இந்த பலவீனமான உணர்ச்சிகள் என்கிற பெரிய பள்ளத்தாக்கில் மாட்டிக்கிட்டாங்க. அந்த பள்ளத்தாக்கில் எழுப்பின அந்த உலகம்தான் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம். பலவீனமான உணர்ச்சிகள் என்கிற மிகப்பெரிய பள்ளத்தாக்கில் இந்த ஒட்டுமொத்த மனித உயிரினமே உழுந்துருச்சு. உழுந்த பிறகு அந்த உலகத்தில் அந்த பள்ளத்தாக்கில் எழுப்பிய உலகம்தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம்.
பலவீனமான ஒரு உலகம். அதனால தான் இதுக்கு வந்து ஆயுள் காலமே இல்லை. ரெண்டாயிரத்தி நாற்பதோட இந்த இந்த பலவீனமான இயந்திர அறிவியல் உலகம் இருக்குல்ல, அது செயலிழந்துடும், அவ்வளோதான், அழிய தொடங்கிவிடும். காரணம் என்னென்னா அது ஒரு பலவீனமான உலகம். பலவீனமான உணர்வுகளுக்கு அடிமையானதுனால பலவீனமானவர்களால் உருவாக்கிய உலகம், உருவாக்கப்பட்ட உலகம். அதனால் வந்து இப்போ இந்த உணவு உணவு உங்களை பலவீனப்படுத்துகிற உணவுகள் எது? இந்த அரிசி. இது வந்து உங்களுக்கு நல்ல ஆற்றல் தருதுன்னு சொல்லுது, உங்களை அடிமைப்படுத்துகிறது. உங்களை எதெல்லாம் அடிமைப்படுத்துதோ அதெல்லாம் பலவீனமானது. பலவீனமான உணர்வுகளை தருகிற ஒரு உணவாக அது இருக்கிறது. உணவு, அப்புறம் பழக்க வழக்கங்கள், இப்படி நிறைய நிறைய இருக்குது. உங்களை பலவீனப்படுத்துகிற நடைமுறைகள் நிறைய இருக்குது. இப்போ ம மனுஷங்க வந்து இந்த மாதிரி தானியங்கள், மாமிச உணவு, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற உணவு, இதெல்லாம் பலவீனமான உணவுகள், உங்களை பலவீனப்படுத்தக்கூடியது. பலத்தை தருவது போல் உங்களை நம்ப வச்சு கடைசியில் நோயை வரவழைச்சி சீக்கிரமாக சாகடிச்சிடும், உங்களை பலவீனப்படுத்திடும். அப்படிப்பட்ட உணவுகளை என்ன பண்ணுறாங்க மக்கள் வந்து ஆசையாக சாப்பிட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் அதிலே செத்து போயிடுறாங்க, அதுக்குள்ளேயே செத்து போயிடுறாங்க. அதனால் ஒரு அனுபவத்துக்காக நம்ம அந்த பலவீனமான உணவுகள் இருக்குல்ல, நம்மை பலவீனப்படுத்துகிற உணவுகள், நமக்கு நோய்களை தருகிற உணவுகள், இதெல்லாம் நம்மை பலவீனப்படுத்துகிற உணவுகள், நமக்கு நோய்களை வரவழைக்கிற உணர்வுகள், வன்முறை உணர்ச்சி, கோபம். கோபம் அளவுக்கு அதிகமானால் அதுவே நமக்கு ஆபத்தை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்கள்ல. கோபம், டென்ஷன், அதுவே நமக்கு வந்து நிறைய நோய்களை உருவாக்கும். அதெல்லாம் பலவீனமான உணர்ச்சி. பலவீனமான உணவுகள், நம்மளை பலவீனப்படுத்துகிற உணவுகள், நமது உடலுக்கு நோயை தருகிற உணவுகள், நமது உடலுக்கு நோயை ஏற்படுத்துகிற பழக்க வழக்கங்கள், அதெல்லாம் வந்து நம்மை பலவீனப்படுத்தக்கூடியது. அதனால் ம மனித உயிரினம் வந்து இதை ஒரு அனுபவத்துக்காக இதை செஞ்சு பார்க்குது, அவ்வளோதான். நம்மை பலவீனப்படுத்தக்கூடியது எதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலோகங்கள் உலோகங்கள் வந்து என்ன சொல்லுதுன்னா, உனக்கு நான் நல்லா ஈஸியாக வேலை செய்கிறதுக்கு மண்வெட்டி தரேன், கடப்பாரை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அப்படியே தான் கூட்டிகிட்டு போய் இப்போ இயந்திரங்களுக்கு நம்ம அடிமையாயிடுச்சு. இயந்திரங்கள் வரைக்கும் கொண்டு விட்டுச்சு. ஆரம்பத்தில் உலோகத்தை கண்டுபிடிச்ச மனுஷங்க அதை வச்சுக்கிட்டு மண்வெட்டி, இரும்பு, மண்வெட்டி, கோடாரி, கடப்பாரை, அருவா அப்படின்னு செஞ்சு செஞ்சு ஆசை காட்டுச்சு. இந்த உலோகம் என்ன பண்ணுச்சு, மனுஷங்க மேலே ஆசை காட்டுச்சு. பாரு உலோகங்கள், நான் தான் உலோகம், என்னை வந்து பயன்படுத்தி நீ கத்தி அருவாலாம் செஞ்சு நீ வந்து எளிதாக உனது வேலைகளை செய்து கொள்ளலாம் அப்படின்னு ஆசை காட்டி கடைசியில் என்னாச்சு, அது வளர்ச்சி பெற்று அப்புறம் வந்து சக்கரத்தை கண்டுபிடிச்சாங்க. அந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டவர் தான் சக்கரத்தை கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா மரங்களை வெட்டி அதை சக்கரம் செய்யணும்னா உலோகங்களால் ஆன கருவிகள் தேவை. அப்படி கடைசியில் பார்த்தா இப்போ உலோகங்களுக்கு நம்ம அடிமையாயிட்டோம். உலோகங்கள் நமக்கு ஆசை வார்த்தை காட்டியது, என்னை பயன்படுத்தி நீ நிறைய வேலைகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை அடிமைப்படுத்தி இப்போ உலோகங்களுக்கு நாம் அடிமையாகிவிட்டோம். உலோகங்களுக்கு பலியாகி கொண்டிருக்கிறோம். உலோகங்களால் இப்போ உலோக இயந்திர உலோகங்களால் ஆனது தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். உலோகத்தால் உருவாக்கப்பட்டது, உலோகங்களால் ஆனது இந்த இயந்திர அறிவியல் உலகமே. இதன் எலும்பு என்னதுன்னா முதுகெலும்பு என்னது அப்படின்னா முதுகெலும்பு, மார்பெலும்பு, கைகால் எலும்பு எல்லாமே இந்த உலோகம்தான். உலோகங்களால் ஆன ஒரு உடல் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம்.
அப்படி இருக்கும்போது இந்த உலோகங்களுக்கு இப்போ அடிமையாயிட்டோம். உலோகம் இல்லை என்றால் நம்ம வாழ முடியாத நிலைமைக்கு ஆகிட்டோம். உலோகங்களால் இப்போ வந்து நிறைய பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க. உலோகத்துக்கு அடிமையாகி உலோகங்களுக்கு நம்ம நிறைய உயிர்களை விலையாக கொடுக்க வேண்டியிருக்கு. இப்போ வாகனம், மோட்டார் வாகனங்களில் நிறைய பேர் அடிபட்டு சாகுறாங்க. ஆக்சிடெண்ட்டில் வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் சாகுறாங்க. இந்த உலோகங்களுக்கு நாம் கொடுக்குற விலை, உலோகங்களால் நமக்கு கிடைக்கிற சௌகரியங்களுக்காக இந்த உலோகங்களுக்கு நாம் கொடுக்கின்ற விலை தான் இந்த உலோகங்களால் உலோகங்களுக்கு பலியாகிற இந்த மோட்டார் வாகனம், உலோகங்களால் ஆன இந்த மோட்டார் வாகனங்களால் ஏற்படுகிற விபத்துகள்னால வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் சாகுறாங்க. அப்புறம் இந்த நோய்கள்லாம் எது காரணம்? நோ உலோகங்கள், இந்த உலோக பயன்பாடு தான் காரணம். நோய்கள் வருவதற்கு உலோ உணவு முறை தான் காரணம். அந்த உணவு எப்படி உற்பத்தி செய்யப்படுகிறது? உலோகங்களால் உலோகங்களால் வந்து விவசாயத்தில் வந்து உலோக பயன்பாடு அதிகமாக இருக்குது. இந்த உலோகங்கள் காரணமாக உலோகத்தை பயன்படுத்துவதற்கு நமக்கு அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. உலோகங்களால் ஆன இயந்திர அறிவியல் உலகம். இந்த இயந்திரங்களை கையாளுவதற்கு, இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நமக்கு வன்முறை உணர்ச்சி தேவை, கொலைவெறி தேவை, குற்றம் குற்ற உணர்ச்சி தேவை, குற்றங்களை செய்கிற மனப்பான்மை தேவை, குற்றங்களை சகஜமாக ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மை தேவை. குற்றங்களை அப்போ தான் கடந்து போக முடியும். அப்போது ஒரு அளவுக்கு அதிகமான வ வலிமை தேவை, ஆற்றல் தேவை. இந்த உலோகங்களை கையாள வேண்டும். உலோகங்களால் இப்போ மனுஷங்க எல்லாருமே வந்து உலோகங்களை பயன்படுத்தி தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மண்வெட்டி, கடப்பாரை முதற்கொண்டு அப்புறம் வந்து வண்டி ஓட்டுறது, எல்லா வேலையும் இங்கே இருக்கிற யாரை யார் செய்கிற வேலையிலையும் உலோகங்களின் பயன்பாடு இல்லாமல் இல்லை. உலோகங்களின் உதவி இல்லாமல் நம்ம வாழ முடியாது. அப்போது இந்த உலோகங்களை இயக்குவதற்கு நமக்கு வந்து அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்? அரிசி, கோதுமை, உப்பு போட்டு சமைச்சு சா மாமிசம், மீன், முட்டைன்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனால நோய் ஏற்படுது. அப்போது உலோகங்களுக்காக தான் உலோகங்களை பயன்படுத்த வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தில் தான் கடைசியில் நோய்வாய்ப்பட்டு போகிறோம். உலோகத்தை பயன்படுத்தணும்னா நமக்கு அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. எல்லாருமே இயந்திரங்களை இயக்குகிறார்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கட்டும் சரி, வெளியிலையும் சரி, நீங்கள் மின்விசிறி போட்டு தூங்குறீங்க. இப்போவே உலோகங்களை பயன்படுத்துகிறீர்கள். உலோகங்கள் உங்கள் நீங்கள் செய்கிற தொழிலில் உலோகத்தின் பயன்பாடு அதிகமாக இருக்கிறது. அப்போ உங்களுக்கு அந்த உலோகங்களை பயன்படுத்துவதற்கு ஒரு கார் ஓட்டுறாரு, அப்புறம் ஒரு தொழிற்சாலையில் அந்த இயந்திரங்களை ஓட்ட வேண்டியது இருக்கிறது, இயக்க வேண்டியிருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. அந்த ஆற்றல் எங்கேருந்து கிடைக்குது? தன்னம்பிக்கை தேவை. அளவுக்கு அதிகமான ஆற்றலும் தன்னம்பிக்கையும் திறமையும் தேவை. அந்த இதெல்லாம் எங்கேருந்து கிடைக்குது? இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட தானிய உணவுகள், மாமிச உணவுகள், இதிலேருந்து தான் உங்களுக்கு கிடைக்குது. அதை சாப்பிட்டதுனால தான் உங்களுக்கு பக்க விளைவு ஏற்படுது. அதை சாப்பிட்டாலே வன்முறை உணர்ச்சி ஏற்படும், ஒரு மிகப்பெரிய வலிமை ஏற்படும், ஆற்றல் ஏற்படும். யாரையாவது அடி அடக்கணும், அடிமைப்படுத்தணும், ஆதிக்கம் செலுத்தணும் அப்படிங்கிற உணர்வு வெறி ஏற்படும். அதனால் என்ன ஆகுதுன்னா பக்க விளைவு, நரம்பு தளர்ச்சிலாம் வரும். நரம்பு மண்டலம், இந்த கோபம், வன்முறை உணர்ச்சி, குற்ற உணர்ச்சி, இதெல்லாம் கடைசியில் என்ன ஆகும்? பக்க விளைவுகளாக நோய்களை ஏற்படுத்தி விடுகிறது. அப்போது நோய்களுக்கு காரணமே இந்த உலோகங்கள், உலோக பயன்பாடு தான். உலோக பயன்பாட்டிற்கு உலோகங்களை பயன்படுத்துவதற்காக உலோகங்களை அடிப்படையாக கொண்டு இயக்கப்பட்ட அந்த உருவா உருவாக்கப்பட்ட இயந்திரங்களை பயன்படுத்துவதற்கு நாம் விலை கொடுக்க வேண்டியது இருக்குது. நோய்கள், அதுதான் நோய்கள். நோய்கள் வந்தாலும் பரவாயில்ல, நான் இந்த இயந்திரங்களை பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நமது உடல் ஆரோக்கியத்தையே தியாகம் செய்து நோயாளிகளாக மாறி இந்த இயந்திரங்களை இயக்கி கொண்டிருக்கிறோம், பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இப்போது இந்த நமக்கு நோய் வருவதற்கு இந்த உலோகங்கள் தான் காரணம், உலோக பயன்பாடு தான் காரணம். உலோகத்தை பயன்படுத்துறதுக்கு அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. அந்த ஆற்றலை பெறுவதற்கு தானிய உணவுகள், மாமிச உணவுகள்லாம் சாப்பிட்றோம். தானிய உணவுகள், மாமிச உணவுகள் சாப்பிட்டா அளவுக்கு அதிகமான ஆற்றல் வரும். உப்பு கலந்து சமைக்கப்பட்ட அந்த உணவுகள் இதெல்லாம் சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமான ஆற்றலும் வலிமை வரும். அதனால் ஏற்படுகிற பக்க விளைவு, நரம்புகளால் அந்த அளவுக்கு அதிகமான ஆற்றலையும் வலிமையும் தாங்கிக்க முடியல, அதனால் ஏற்படுகிற பக்க விளைவு தான் நோய்கள். அதனால் நம்மை பலவீனப்படுத்துது இந்த, அதாவது சொகுசான வாழ்க்கையை காட்டி உலோகங்கள் நம்மை பலவீனப்படுத்துகிறது, நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. நான் இல்லைன்னா நீ இல்லை அப்படின்னு அதை சொல்ல வைக்குது. உலோகங்கள் என்ன சொல்லுதுன்னா மனுஷங்கிட்ட நான் இல்லைன்னா நீ இல்லை அப்படின்னு சொல்லுது. மனுஷங்களுக்கு இப்போ தன்னம்பிக்கையே இல்லை. தன்னம்பிக்கைன்னா என்ன? மனுஷங்க தனது உடலை மட்டுமே நம்ப வேண்டும், கருவிகளையோ கைகளை மட்டும்தான் நம்பணும். இந்த கருவிகளை நம்பக்கூடாது. ஏன்னா எந்த ஒரு உயிரினமுமே வந்து கருவிகளை பயன்படுத்துவதில்லை. மனுஷங்க மட்டும்தான் கருவிகளை வந்து கையில் க கடப்பாறை, இரும்பு அப்படின்னு சொல்லிட்டு கோடாரி, கத்தி, அருவான்னு சொல்லிட்டு கருவிகளை பயன்படுத்துகிற வழக்கம் மனுஷங்ககிட்ட தான் இருக்குது. அப்போ பிற உயிரினங்களோட தன்னம்பிக்கைங்கிறது வேறையாக இருக்குது. மனுஷங்களோட தன்னம்பிக்கைங்கிறது தனது உடல் சார்ந்ததை மட்டுமல்ல, அது கருவிகளை சார்ந்ததாகவும் ஆயுதங்களை சார்ந்ததாகவும் இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது. மனுஷங்க முதல்ல நம்ம கைகளை தான் நம்பணும். எந்த வித உதவியும் இல்லாமல் நம்ம வாழ முடியும் அப்படின்னு மனுஷங்க நம்பணும். எந்த வித உதவியும் இல்லாமல் என்னால் வாழ முடியும், எந்தவித கருவிகளின் இயந்திரங்கள் உதவி இல்லாமல் வாழ முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை நம்பிக்கை தான் தன்னம்பிக்கைங்கிறது. ஆனால் நம்ம இப்போ நான் இப்போ மனுஷங்கிட்ட இருக்கிற நம்பிக்கைங்கிறது தன்னம்பிக்கை இல்லை, இயந்திரங்கள் மீது நம்பிக்கை வைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இயந்திரங்கள் உதவி இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். மின்விசிறி அது ஒரு உலோகம், இயந்திரம், உலோக இயந்திரம். அது இல்லைன்னா இரவு தூக்கம் இல்லை. அல்லது ஏசி, ஏசி போடலன்னா தூக்கம் வராது, அவ்வளோதான். அப்புறம் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகணுன்னா பைக்கு, காரு ஏதாவது ஒன்று தேவை, பஸ்ஸு, ட்ரெயின் ஏதாவது ஒன்று தேவை. அது இல்லைன்னாக்கா நம்மளால் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகவே முடியாது. அந்த மாதிரி உலோகங்களுக்காக நம்ம அடி உலோகத்திற்காக அடிமையாகிவிட்டோம். உலோகத்தின் உதவி, உலோகங்களிடமிருந்து கிடைக்கிற உதவிக்காக நாம் வந்து இன்றைக்கி அடிமையாகி பலவீனமாகிட்டோம். பலவீனமான உண பலவீனமான அந்த ம மனுஷங்களுக்கு அவங்க மனித உணர்வுகள்லாம் இப்போ பலவீனமாயிடுச்சு. அடிமைத்தனம் தான் அதுக்கு காரணம். என்றைக்குமே நம்ம வந்து உறுதியாக இருக்கணும்னா நம்மளை தான் நம்ம நம்பணும். நம்ம உடம்பு, நம்ம கை காலை தான் நம்பணுமே தவிர இந்த உலோகங்களுக்கு அடிமையாகக்கூடாது. அப்படி பலவீனமாகும் போது தான், நம்ம அடிமையாகும் போது தான் இந்த உலோகங்களால் இன்றைக்கி எவ்வளோ லட்ச கோடிக்கணக்கான செத்துட்டு நோய்கள் வருவதற்கு இந்த உலோகங்கள் தான் காரணம்னு நான் சொல்லிட்டேன். அந்த மோட்டார் வாகனம் கோடிக்கணக்கான உயிரினங்கள் இன்றைக்கி செத்துக்கிட்டு இருக்காங்க இந்த உலோகத்திற்கு அடிமையானதால். உலோகத்தால் கிடைக்கிற உலோக பயன்பாட்டால் நமக்கு கிடைக்கிற சௌகரியமான வாழ்க்கைக்காக இன்றைக்கி நம்ம கோடிக்கணக்கான பேரை நோய்களுக்கும் விபத்துகளுக்கும் பலியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சும்மா இல்லை. இது வந்து சு நாம் இன்றைக்கி மெத்தையில் படுக்கிறோன்னா அதுக்கு இடையில மனித மனித உயிர்களின் மனித உயிர்கள் தினம் தினம் கொலை செய்யப்பட்டு அந்த மெத்தைங்கிறது அது மனுஷ மனித சடலங்கள் மீது தான் நம்ம மெத்தையாக போட்டு படுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு மனித கொலைகள் அதன் மீது தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அதன் மீது தான் நடந்து கொண்டு இருக்கிறோம். மனித உயிர்களை அதற்காக நம்ம உயிர் பலி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உயிரை பணயமாக வச்சு தான், உயிரை விலையாக கொடு பை உயிர் பலி கொடுத்து தான் நாம் இன்றைக்கி இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம உடலையே நம்ம உயிர் நம்ம உயிரையும் பணயமாக வச்சுட்டோம். நிறைய பேர் இதுக்காக செத்துக்கிட்டும் இருக்காங்க. இந்த உலகத்துக்காக, இந்த இயந்திர அறிவியல் உலகுக்காக தனது உயிரை தே விலையாக கொடுத்து நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை பலவீனப்படுத்துறது தான் இந்த உலகம் வந்து இயந்திர அறிவியல் உலகம் என்பது நம்மை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறது. அது நமக்கு நம்மை உறுதிப்படுத்தி கொண்டு இல்லை. நம்ம நம்ம இன்றைக்கி வந்து இந்த அடிமைத்தனத்துக்காகவும் இந்த சொகுசுக்காகவும் நாம் வந்து நமது சுதந்திரத்தை, நமது உரிமைகளை தியாகம் செய்து நம்மை நாம் கோழையாக மாற்றி கொண்டிருக்கிறோம். நமது உடல் ஆரோக்கியத்தை தியாகம் செய்து நோயாளிகளாகவும் இயற்கையை எதிர்கொள்ள ப பயப்படுகிற ஒரு பீச்சாளிகளாகவும் இன்றைக்கி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் தைரியமாக வாழ்கிறதுங்கிறது எதுனா இயற்கையோடு கலந்து இயற்கையை நேருக்கு நேராக எதிர்கொள்கிற அந்த குடிசையில் வாழ்கிற வாழ்க்கை தான் தைரியமான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை. அது அங்கே போனால் தான் உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். அங்கே வந்து யாரும் எதுக்குமே அடிமையாகக்கூடாது. இந்த மாதிரி விபத்துகளுக்காக யாரையும் நம்ம பலி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நோய்களும் அங்கே வராது. நோய்களுக்காகவும் விபத்துகளிலும் வந்து கோடிக்கணக்கான பேரை நம்ம வந்து விலையாக கொடுத்து வாழ வேண்டிய அவசியம். காடுகளில் வாழ்கிற இயற்கையோடு இணைந்து இயற்கையோடு கலந்து வாழ்கிற அந்த வாழ்க்கையில் யாரையும் யாருடைய உயிரையும் நம்ம பணயமாக வைக்கவோ விலையாக கொடுக்கவோ பலி கொடுக்கவோ தேவையில்லை. அப்போ நம்ம வந்து அப்போ நம்மளை நாம் நம்பும்போது தான் நாம் உறுதியாக இருக்க முடியும். நாம் இப்போ நாம் பிறரை ம பிறரை நம்புறதும் தப்பு, பிற பொருட்களை நம்புறதும் தப்பு, பிற இயந்திரங்களை நம்புறதும் தப்பு. நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனால் நம்ம காலை தான் நம்பணும். நாம் சைக்கிளையோ பைக்கையோ நம்புகிறோம். நம்புறதுக்கு வேறு வழி இல்லை, நம்பித்தான் ஆகணும் இந்த இயந்திர அறிவியல் உலகில். அதுக்கு நீங்கள் கொடுக்குற விலை தான் மோட்டார் ஆக்சிடென்ட்னால பத்து லட்சம் பேர் வருஷத்தில் சாகுறாங்க. அதனால் நம்ம கால்களை நம்பணும். அப்போ தான் நம்ம இந்த இந்த பலியை தவிர தவிர்க்க முடியும். வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் சாகுறாங்களா, இதை எப்படி தவிர்ப்பது? இந்த மோட்டார் வாகனங்களை நம்பாதீங்க, அது மீது பயணம் செய்யாதீங்க, நடந்து போங்க, நடந்து வாங்க. அது இந்த இயந்திர அறிவியல் உலகில் சாத்தியமில்லை சாத்தியமில்லை. அதற்கு தான் இது இயற்கையாகவே வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதில் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ஆரம்பமாகும். அங்கே வந்து மக்கள் வந்து வேறு வழியே இல்லை. அவங்க வந்து மின்சாரம் இருக்காது, அங்கே எதுவுமே இருக்காது, தொழிற்சாலைகள் எதுவுமே இருக்காது, வேறு வழி இல்லாமல் மக்கள் நடந்து தான் போவாங்க. அப்போது தனது கால்களைத்தான் நம்புவாங்க. அவங்க வந்து மோட்டார் வாகனங்களை நம்ப மாட்டாங்க. ஒரு சைக்கிள் கூட உங்களுக்கு கிடைக்காது.
சைக்கிள் கூட ஓட்ட முடியாது. அப்படி இருக்கும்போது மக்கள் தன் காலை நம்புவார்கள், தன்னை நம்புவார்கள். அதன் விளைவாக அதற்கு கிடைக்கிற மிகப்பெரிய பலன்தான் இந்த விபத்துகளால் பத்து லட்சம் பேர் சாகுறாங்களா, அது அங்கே நடக்காது. இங்கே ஒவ்வொரு வருஷமும் செத்துக்கிட்டு இருக்காங்க பத்து லட்சம் பேர் விபத்துகளால், மோட்டார் வாகன விபத்துகளால். அது அந்த இயந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அந்த மாதிரி வருஷத்துக்கு பத்து லட்சம் பேரை நம்ம காப்பாற்றலாம். நம்ம காலை நம்ம நம்புறதுனால, சும்மா நடந்து போகிறதுனால பத்து லட்சம் பேரை பாதுகாக்கலாம், சாவாமல் தடுக்கலாம். அந்த பத்து லட்சம் பேரில் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருமா இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் குடும்பத்தில் ஏன் நீங்களாக கூட இருக்கலாம். அந்த பத்து லட்சம் பேர் சாகாமல் தடுக்கிறோம்ல, சாகாமல் தடுக்கப்பட்ட அந்த பத்து லட்சம் பேரில் ஏன் நீங்களா நீங்களாக கூட இருக்கலாம், அல்லது நானாக கூட இருக்கலாம். அதனால் நம்மளை நம்பணும் நம்பணும் மற்றவங்களையும் நம்பக்கூடாது, இந்த மாதிரி மற்ற உலோகங்களையும் நம்பக்கூடாது, உலோகங்களால் ஆன இயந்திரங்களையும் நம்பக்கூடாது அப்படிங்கிற முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு இசையை உருவாக்குறோம் அப்படின்னா அதற்கு ஹார்மோனிய பெட்டியை நம்புறது, ஒரு மேளத்தை ட்ரம்ஸை நம்புறது, இசையை உருவாக்குறதுக்கு வீணையை நம்புறது, அப்படி நம்பக்கூடாது. நம்மளை தான் நம்ம நம்பணும், நம்ம வாயை நம்பணும். வாய் மூலமாக தான் இசை உருவாகிறது, வாயில் தான் இசை உருவாகிறது. எப்படின்னா இந்த பாருங்கள், இப்போ நான் வந்து இசைக்கிறேன் பாருங்கள், இதுதான் இதுதான் இசை, இதுதான் மனித இசை. நான் எங்கே வேணாலும் பண்ணுவேன், எனக்கு எந்த ஹார்மோனிய பெட்டியும் தேவையில்ல, எந்த வீணையும் தேவையில்ல, எந்த ட்ரம்ஸும் தேவையில்ல. இது வந்து இசை எதுக்காகனா டான்ஸ் ஆடுறதுக்காக. நான் டான்ஸ் ஆடுவதற்காக நான் எனது வாயால் இசைத்து எனது இசைக்கு தகுந்தாற் போன்று தான் நான் டான்ஸ் ஆட வேண்டும். யாரோ இசையமைத்த ஒரு இசைக்காக நான் டான்ஸ் ஆடக்கூடாது. எனது இசை, எனது என்ன எனது உடலிலிருந்து உருவான இசை. அப்போ எனக்கு சொந்தமான இசை இது, யாரையும் நான் காப்பி அடிக்கல. இந்த நான் நான் ஆடுறது ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ, இந்த மாதிரி எப்போல்லாம் எனக்கு ஆட தோணுதோ இந்த மாதிரி நான் இசைத்து கொண்டே நான் நடனம் ஆடி விடுவேன். அவ்வளோதான். நடனம் ஆடுவதற்கு இசை தேவை. அதுவும் எங்கள் நடனமும் வந்து நான் தான் ஆட போகிறேன், நான் தான் இசைக்கணும். எனது நடனத்திற்கு என்னிடமிருந்து தான் இசை வர வேண்டும். இதுதான் இயற்கையான இசை, இதுதான் இயற்கையான நடனம். அப்போ இந்த மாதிரி தான், இதுதான் தன்னம்பிக்கை. நம்ம என்ன பண்ணுறோம் இன்றைக்கி இசைக்கணும், நடனம் ஆடணும்னா யாரோ ஒருத்தர் ஒரு பாட்டு போட்டு நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது. சினிமா டைரக்டர், ஏதாவது சினிமா மியூசிக் டைரக்டர், அவர் பாட்டு போட்டு நம்மக்கிட்ட கொடுத்தா அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடனம் நடனம். இது வந்து தன்னம்பிக்கை கிடையாது. இந்த நடனத்தில் தன்னம்பிக்கை இல்லை, நம்ம மற்றவங்க மேலே நம்பிக்கை வைக்கிறோம்னு அர்த்தம். தன்னம்பிக்கை இல்லாத நடனம். நடன அசைவுகள் கூட ஏதோ ஒரு படத்தில் அந்த பாட்டுக்கு இவர் எப்படி டான்ஸ் ஆடினாரோ அதை அப்படியே காப்பி அடித்து இவர் ஆடிட்டு இருப்பார். அது மாதிரிலாம் பண்ணுவார். இந்த மாதிரி இப்போ மனித இசைனா என்ன அப்படிங்கிறது இதுதான் மனித இசை. இந்த மாதிரி தன்னம்பிக்கை நிறைந்தது. நம்ம உடலை நாம் நம்ப வேண்டும். பிற பொருட்களையோ பிற கருவிகளையோ பிற ஆயுதங்களையோ பிற இயந்திரங்களையோ நம்பக்கூடாது. நமது உடலை நம்ப வேண்டும். எதுவாக இருந்தாலும் ஒரு ஓவியம் வரையணுமா, விரல் போதுமானது. ஓவியம் வரைவதற்கு தரையில் ஒரு மணலில் வந்து நீங்கள் ஓவியம் வரையலாம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அழிச்சிட்டு போயிட்டே இருங்க. ஒரு மணல்லே ஓவியம் வரையலாம், உங்கள் நகத்தை வச்சு கூட ஓவியம் வரையலாம்.
அந்த அளவுக்கு எளிமையான ஒரு கல் இருந்தால் கூட எடுத்து கீச்சிட்டு போயிடலாம், கிறுக்கிட்டு போயிடலாம். அதுமாதிரி விரலை வச்சு கவிதை எழுதுங்க. உங்கள் விரலை வச்சு ஒரு மணல் தரையில் கவிதை எழுதிவிட்டு அழித்து விட்டு போய்விடுங்கள், அவ்வளோதான். கவிதை எழுதுவதற்கு பேனா, நோட்டு இதெல்லாம் தேவையில்லை. ஓலைச்சுவடி. பிறரை நம்பக்கூடாது, உங்கள் க உங்கள் உடலை நம்ப வேண்டும். அதுதான் உண்மையான கலை. அதுதான் உண்மையான கலை. அப்போது ஒரு ஓவியம் தன்னை நம்ப வேண்டும். தன்னம்பிக்கையை அடிப்படையாக கொண்ட கலை வெளிப்பாடுகள், கலை படைப்பு திறன். நடனம் ஆடணுமா? நீங்கள் பாட்டு உங்கள் வாயிலிருந்து, இசை என்பது உங்கள் வா பாட்டு பா பாடல் என்பது தனி தனித்துவமாக. பாடலுக்கும் நடனத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. பாடலுக்கு தகுந்த மாதிரி நடனம் ஆடக்கூடாது, இசைக்கு தகுந்த மாதிரி தான் நடனம் ஆடணும். பாடலுக்கும் இசைக்கும் சம்மந்தம் கிடையாது, இசையும் நடனத்துக்கு தான் சம்மந்தம். பாடல் என்பது ராகத்தை அடிப்படையாக கொண்டது. அது மாதிரி அந்த பாடலையும் நீங்கள் தான் உருவாக்கணும். யாரோ பா உருவாக்கிய பாடல் நீங்கள் பாடாதீங்க. அந்த பாடல் எப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்ப நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை நான் வெளியிடுறேன். இசை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஒரு கவிதை எப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன். பாடலையும் இனிமேல் நான் வழக்கம் போல் இயல்பாக பாட ஆரம்பிச்சிடுவேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு பாடல்னு வரும்போது, அது ரொம்ப நாள் ஆச்சு. இல்லை இப்போ இப்போ பாடினா கூட நான் பாடுறேன். விகுதி மிக்கு பிக்கலோ போலு லுபாலிலி பக்கலாலாப்பு அபுக்கு மே பேலி தேரே துமுக்கு தூக்கு கோஹு பியாவுலி மேலா பாலு ஆ பிப்பித்தே பித்தெக்கா பாலு பலுப்பே மே மேலு பாலு லுபப்பே நே கேலா பாலு லபிச்சி பிள்ளை பித்தே லபிச்சீதி எலபிச்சித்தி பீச்சி மெலபித்தேதி லபூத்த பாலகதி காலு லலா புலி பல மாலே பூ திகாலே மேலே கலி கேலு. இதுதான் வந்து பாட்டு. இதில் வந்து சினிமா ராகம் கூட வரும். ஏன்னா வந்து இனிமேல் தொடர்ந்து நான் இந்த மாதிரி பாடல்கள் பாடும்போது தான் அந்த சினிமா ராகம் ஏதாவது கிட்டத்தட்ட வந்துச்சுன்னா அது என்னை விட்டு விலகிடும். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் இப்போ தான் பாடுறேன். இதுதான் பாட்டு. அதில் ராகம்தான் முக்கியம். ராகத்துக்கு தகுந்த மாதிரி வார்த்தைகளை வளைக்கணும். இதில் வந்து நீங்கள் பாடிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு புதுமையாக வரும். நான் ரொம்ப நாள் கழித்து பாடுறதுனால அந்த அளவுக்கு இது சிறப்பாக இல்லாமல் கூட இருக்கலாம். எளிமையாக இருக்கும், அவ்வளோதான். இந்த மாதிரி பாடலை யார் வேணாலும் பாடலாம். நீங்கள் பாடுறேன்னு சொல்லிட்டு பாடுங்க. ஆனால் அந்த வார்த்தைகள் எதுவும் புரிகிற மாதிரி இருக்கக்கூடாது. புரிகிற மாதிரி அந்த வார்த்தைகள் இருக்கவே கூடாது. நிகழ் நீங்கள் ப பேசுவதற்காக பயன்படுத்துகிற வார்த்தைகள் எதுவும் அங்கே வந்துடக்கூடாது. ராகம்தான் முக்கியம். ராகத்துக்கு தகுந்த மாதிரி வார்த்தையை வளைச்சி வளைச்சி போடணும். வார்த்தை அங்கே முக்கியம் கிடையாது. அதுவும் புரிகிற மாதிரி இருக்கக்கூடாது, புரியாத வார்த்தைகள். அதே நேரத்தில் அந்த வார்த்தைகள் கூட ராகத்துக்கு தகுந்த மாதிரி வளையணும். அதுதான் உண்மையான பாடல். இப்போ நான் பாடினேனே இதுதான் மனித பாடல். இதில் கூட சில சினிமா ராகம்லாம் உள்ளே வரும். ஏன்னா வழக்கமாக நம்ம கேட்டு பழகம்ல, அந்த டக்குன்னு அப்படி உள்ளே வருது. இது இல்லாமல் இந்த மாதிரி தனித்து இயங்க வேண்டும். எந்த எங்கே இருந்தாவது நம்ம வந்து கடன் வாங்குற கூட எதோட சாயலும் அதில் வந்துடக்கூடாது. அந்த மாதிரி தனித்து அது இயங்க வேண்டும்.
பிறரை பற்றின சிந்தனையே, அப்போ சினிமா பற்றின ஏதோ சினிமா பற்றின சிந்தனை கூட எனக்கு அந்த மாதிரி பாடும்போது இது அந்த சினிமா மாதிரி இருக்குல்ல, சினிமா பாட்டு மாதிரி இருக்குல்லன்னு தோணும். அந்த மாதிரி தோணாமல் தனித்து நம்மளை மட்டும்தான் நம்ம நினைக்கணும். இது ஒரு புதிய உலகம். இந்த இதில் வந்து இந்த இதில் பயன்படுத்த வரிகள் எதுவும் நமக்கு புரியவே கூடாது. இதுதான் மனித பாடல். இதை வந்து யார் வேணாலும் பாடலாம். அதுதானே தேவை, அதுதானே மக்கள் எல்லாருமே பாடணும். மக்கள் மயமாக இருக்க வேண்டும். அந்த பாடல் என்பது, கலை படைப்பு திறன் என்பது மக்கள் மயமாக இருக்க வேண்டும். அதனால் பாடல் என்பது இதுதான். இதில் இசை தேவையில்லை, நடனமும் தேவையில்லை. நடனம் ஆடிக்கொண்டே பாடக்கூடாது, இசைத்து கொண்டே நடனம் ஆட வேண்டும். அதனால் தொடர்ந்து நான் வந்து இது போன்ற பாடல்களை வந்து பாடுறேன். டே அப்போ தான் வந்து அதில் ஏதாவது முன்னேற்றம் வரும். நான் அதுக்குள்ளே போவேன். அப்போது உங்களுக்கு நான் இதை வந்து இது போன்ற பாடல்களை பாடி உங்களுக்கு ஒரு விஷயத்தை, அப்புறம் வந்து ஓவியம்னா எப்படி இருக்கணும். ஓவியம் இப்போ என்கிட்ட நிறைய நிறைய இருக்குது. உங்கள் கண்ணு முன்னாடியே நான் அதை வரைஞ்சி காட்டி வீடியோ போடுறேன். ஒரு ஓவியம் எப்படி வரையப்படுகிறது என்பது வந்து விளக்குற மாதிரி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அடுத்து சிற்பம் எப்படி செய்யணும், கவிதை எப்படி எழுதணும், நான் சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி வீடியோவில். கவிதை எப்படி எழுதணும் அப்படிங்கிறத எழுதும்போதே நான் வீடியோ பதிவு பண்ணி போடுறேன். இதுதான் மனித மனித கலை படைப்பு திறன். இதான் வந்து மனித கலைகள். மனுஷங்க கலை படைப்பு திறனை வெளிப்படுத்துவதாக இருந்தால் அது இப்படித்தான் இருக்க வேண்டும். இதில் என்ன இருக்குது அப்படின்னா அவ்வளோதான். அதில் ஒன்றும் நீ ஒன்றும் வேறு ஒன்றும் தேடாத, தத்துவத்தை தேடாத, கதைகளை தேடாத, க பாடல் மூலமாக கதைகளை சொல்லாத, தத்துவத்தை சொல்லாத, கருத்துக்களை சொல்லாத, செய்திகளை சொல்லாத, பாடலில் வர்ணிக்காத, அழகிய உன் காதலியை வர்ணிக்கிறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத. எல்லாவற்றிலிருந்தும் விடுபட்டு விடு. வெறும் வார்த்தை, அர்த்தமில்லாத வார்த்தைகள், ராகத்திற்கு ராகத்திற்கு தகுந்தாற் போன்று அதை வளைக்க வளைக்க வேண்டும். அதுதான் பாடல். அதுதான் மனித பாடல். அப்போது மனித பாடல்னால் என்ன? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இசைனா என்னன்னு சொல்லிட்டேன். அப்போது மனித பாடல்னா என்ன, இசைனா என்ன, கவிதைன்னா என்னன்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், திரும்ப திரும்ப போடுறேன். இந்த இதையெல்லாம் கண்டுபிடித்தது யாருன்னா நான் தான். மனித நிலையில் முழுமையடைந்த அந்த முதல் மனிதனாகிய நான் தான். இனிமே வர்ற தலைமுறையினர் பாருங்கள், இனிமே பிறக்கிற குழந்தைகள் இப்படித்தான் கவிதை எழுதுவாங்க, இப்படித்தான் பாடுவாங்க, இப்படித்தான் இசைப்பாங்க, இப்படி இசைத்து கொண்டே நடனமாடுவார்கள். வேணா பாருங்கள். அப்போ இது யார் முதல்ல கண்டுபிடிச்சது அப்படின்னா தயங்காமல் நீங்கள் என் என் பேரை நீங்கள் சொல்லலாம்.